பூமாதேவி என்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள் நாம் இன்று இந்த பதிவினில் நரசிம்மர் ஜெயந்தியில் லக்ஷ்மி நரசிம்மரின் நூற்றி எட்டு போற்றி துதியினை துதித்து வழிபாடு செய்வோம் ஓம் திருக்கடிகை தேவா போற்றி ஓம் திருமாமகள் கேள்வா போற்றி ஓம் யோக நரசிங்கா போற்றி ஓம் ஆழியங்கையா போற்றி ஓம் அக்காரக்கணியே போற்றி ஓம் அனுமனுக்கு ஆழி போற்றி ஓம் எக்காலத்தும் எந்தாய் போற்றி ஓம் எழில் தோல் எம்மிராமா போற்றி ஓம் சங்கர போற்றி ஓம் சார்ந்த விற்கையா போற்றி ஓம் உலகமுண்டவாயா போற்றி ஓம் உவப்பில் கீர்த்தி அம்மா போற்றி ஓம் அடியவர் கருள்வாய் போற்றி ஓம் அனைத்துலகமுடையாய் போற்றி ஓம் தாமரை கண்ணா போற்றி ஓம் காமனை பயந்தாய் போற்றி ஓம் ஊழி முதல்வா போற்றி ஓம் மணிவண்ணனே போற்றி ஓம் ராவணாந்தகனே போற்றி ஓம் இலங்கை எரித்த பிரான் போற்றி ஓம் பெற்ற மாளியை போற்றி ஓம் பேரில் மணாலா போற்றி ஓம் செல்வநாரணா போற்றி ஓம் திருக்குறளா போற்றி ஓம் இளங்குமார போற்றி ஓம் விளக்கொழியை போற்றி ஓம் சிந்தனை கிணியாய் போற்றி ஓம் வந்தனை ஆண்டாய் போற்றி ஓம் எங்கள் பெருமான் போற்றி ஓம் இமையோர் தலைவா போற்றி ஓம் சங்கு சக்கரத்தாய் போற்றி ஓம் மங்கை மன்னன் மனத்தாய் போற்றி ஓம் வேதியர் வாழ்வே போற்றி ஓம் வேங்கடத்துறைவா போற்றி ஓம் நந்தா விளக்கே போற்றி ஓம் நாள் தோளமுதே போற்றி ஓம் தம் கொழுந்தே போற்றி ஓம் ஆழ்வார்களுக்கு குயிரே போற்றி ஓம் நாமம் ஆயிரம் உடையாய் போற்றி ஓம் வாமதேவனுக்கு அருளினாய் போற்றி ஓம் மூவா முதல்வா போற்றி ஓம் தேவாதி தேவா போற்றி ஓம் எட்டெழுத்திரைவா போற்றி ஓம் எழுஞான சுடரே போற்றி ஓம் வரவர வாழ்வே போற்றி ஓம் வட திருவரங்கா போற்றி ஓம் ஏனம் முன் ஆனாய் போற்றி ஓம் தானவன் ஆகம் கீண்டாய் போற்றி ஓம் கஞ்சனை கடிந்தாய் போற்றி ஓம் நஞ்சரவில் துயின்றாய் போற்றி ஓம் மாலே போற்றி ஓம் மாயப் போற்றி ஓம் ஆளிலை துயின்றாய் போற்றி ஓம் அருள் மாறி புகழே போற்றி ஓம் விண்மீதிருப்பாய் போற்றி ஓம் மண்மீது உழல்வாய் போற்றி ஓம் மலை மேல் நிற்பாய் போற்றி ஓம் மாக்கடல் சேர்ப்பாய் போற்றி ஓம் முன்னீர் வண்ணா போற்றி ஓம் முழுதும் கரைந்துரைவாய் போற்றி ஓம் கொற்ற புல்லுடையாய் போற்றி ஓம் முற்றையும் மண்ணளந்தாய் போற்றி ஓம் அனைத்துலகமுடையாய் போற்றி ஓம் அரவிந்த லோச்சனா போற்றி ஓம் மந்திர பொருளே போற்றி ஓம் இந்திரனு கருள்வாய் போற்றி ஓம் குரு பரம்பரை முதலே போற்றி ஓம் விகனைசர் தொழும் தேவா போற்றி ஓம் பின்னை மணாலா போற்றி ஓம் என்னை ஆளுடையாய் போற்றி ஓம் நலம் தரும் சொல்லே போற்றி ஓம் நாரண நம்பி போற்றி ஓம் பிரகலாத பிரியனே போற்றி ஓம் பிறவிப்பினி அறுப்பாய் போற்றி ஓம் பேயார் கண்ட திருவே போற்றி ஓம் ஏழுமா முனிவர்க்கு அருளே போற்றி ஓம் யமகூட விமானத்து இறைவா போற்றி ஓம் ஆனையின் நெஞ்சிடர் தீர்த்தாய் போற்றி ஓம் கல்மாரி காத்தாய் போற்றி ஓம் கச்சியூரகத்தாய் போற்றி ஓம் வில்லி அறுத்த தேவா போற்றி ஓம் வீடனனு கருளினாய் போற்றி ஓம் இனியாய் போற்றி ஓம் இனிய பெயரினாய் போற்றி ஓம் புனலரங்கா போற்றி ஓம் அனல் உருவே போற்றி ஓம் புண்ணியா போற்றி ஓம் புராணா போற்றி ஓம் கோவிந்தா போற்றி ஓம் கோலரியே போற்றி ஓம் சிந்தாமணி போற்றி ஓம் ஸ்ரீதரா போற்றி ஓம் மருந்தே போற்றி ஓம் மாமணி வண்ணா போற்றி ஓம் பொன்மலையாய் போற்றி ஓம் பொன் வடிவே போற்றி ஓம் பூந்துழாய் முடியாய் போற்றி ஓம் பாண்டவர் கண்பா போற்றி ஓம் குடந்தை கிடந்தாய் போற்றி ஓம் தயரதன் வாழ்வே போற்றி ஓம் மதிகோள் விடுத்தாய் போற்றி ஓம் மறையாய் விரிந்த விளக்கே போற்றி ஓம் வல்லலே போற்றி ஓம் வரமருள்வாய் போற்றி ஓம் சுதாவல்லிநாதனே போற்றி ஓம் போற்றி ஓம் பத்தராவியே போற்றி ஓம் பக்தோசிதனே போற்றி போற்றி